நான் தோற்றாலும் என் நாய் என்னை அன்புடன் வரவேற்கும். தோனி ஓபன் டாக். தோல்வி குறித்து பேட்டி. 2024 ipl தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ஆடிய தோனி cricket போட்டிகளினால் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் அதிலிருந்து எவ்வாறு வெளிவருவது என்பது குறித்து யூடியூப் சேனல் ஒன்றிற்கு பேட்டியில் மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதில் குடும்பத்தினருடன் மோட்டார் பைக்குகளுடனும் நேரம் செலவிட்டு மன அழுத்தத்தை போக்குவேன் என கூறிய தோனி, செல்ல பிராணியான நாய் நம் மீது அளவு கடந்த அன்பு செலுத்தும் என்றும், நாம் ஒரு போட்டியில் தோல்வி அடைந்து வீட்டுக்கு வந்ததும் நம் மீது மாறாத அன்புடன் வரவேற்கும் எனவும் கூறியிருக்கிறார். இது குறித்து தோனி அந்த பேட்டியில் பேசுகையில், நான் சர்வதேச cricket போட்டியிலிருந்து விலகிய பின் என் குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை செலவிட விரும்பினேன். அதே சமயம் மனதளவிலும் சுறுசுறுப்பாக இருக்க விரும்பினேன். என் மனதில் எப்போதும் ஒரு உத்வேகம் இருக்க வேண்டும் என நான் நினைத்தேன். எனக்கு விவசாயம் செய்ய மிகவும் பிடிக்கும். மேலும் மோட்டார் பைக்குகளும் எனக்கு மிகவும் பிடிக்கும். பாரம்பரியமிக்க கார்களை சேகரிக்க தொடங்கினேன். இது போன்ற விஷயங்கள் என்னை மன அழுத்தத்திலிருந்து வெளியே கொண்டு வரும் என்றார். மேலும் நான் மன அழுத்தத்திற்கு உள்ளானால் எனது மோட்டார் பைக்குகள் மற்றும் கார்களை நிறுத்தி வைத்திருக்கும் கேஜருக்கு செல்வேன். அங்கு சில மணி நேரத்தை செலவிடுவேன். அப்போது என் மனம் அழுத்தத்திலிருந்து வெளிவரும். அதன் பின் மீண்டும் வீட்டுக்கு வந்து விடுவேன் என்றார் தோனி. மேலும் நான் சிறுவயதில் செல்ல பிராணிகளுடன் வளர்ந்தேன். அது பூனையோ நாயோ, ஆனால் எனக்கு நாய்களை மிகவும் பிடிக்கும். அவை நம் மீது அளவு கடந்த அன்பை செலுத்தும். நான் இதற்கு முன்பும் ஒரு போட்டியில் இது பற்றி கூறியிருந்தேன். நான் ஒரு போட்டியில் தோல்வி அடைந்து வீட்டுக்கு வந்தாலும் என் நாய் அதே மாறாத அன்புடன் என்னை வரவேற்கும் என்றார் தோனி. 2024ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பை cricket போட்டி இந்தியா நேரப்படி வரும் ஜூன் 2ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. முதல் ஆட்டத்தை இந்திய நேரப்படி ஜூன் 5ஆம் தேதி அயர்லாந்துடன் தொடரை ஆரம்பிக்கிறது. இந்த T20 உலகக்கோப்பை தொடரின் சிறப்பு தூதராக யுவராஜ் சிங்கை ICC நியமனம் செய்துள்ளது. இந்த நிலையில் இந்திய அணி 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு T20 உலகக்கோப்பையை வெல்லவில்லை. இந்த சூழலில் இந்தியா இந்த கோப்பையை வெல்ல வேண்டும் என வாழ்த்து தெரிவித்துள்ள யுவராஜ் சிங் எந்த மாதிரி பிளேயிங் லெவலை தேர்வு செய்ய வேண்டும் என்பது குறித்தும் கூறியிருக்கிறார். என்னை கேட்டால் தொடக்க வீரர்களாக ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் கண்டிப்பாக இறக்க வேண்டும். விராட் கோலி அவருடைய வாழ்க்கை முழுவதும் நம்பர் 3வது வீரராகத்தான் இருக்கிறார். அதுதான் அவருடைய இடம், அதை மாற்றக்கூடாது. 4ஆம் இடத்தில் சூரியகுமார் இருக்கின்றார். அதனை அடுத்து நடு வரிசையில் 2 பெரிய வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வலது கை பேட்ஸ்மேன், இடது கை பேட்ஸ்மேன் என இருப்பது போல் பேட்டிங் வரிசையை அமைக்க வேண்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் பவுலர்கள் பந்து வீச கடினமாக இருக்கும். விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்டை சேர்க்க வேண்டும். சாம்சன் நல்ல ஃபார்மில் இருந்தாலும் பண்ட் இடது கை பேட்ஸ்மேன் என்பதால் அவருக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்தியாவுக்கு மிக முக்கியமான ஆட்டங்களை வென்று தரக்கூடிய திறன் ரிஷப் பண்டிடம் இருக்கிறது. டெஸ்ட் போட்டிகளை போல் ரிஷப் பண்ட் மிகப்பெரிய போட்டிகளில் கூட மேட்ச் வின்னராக மாறக்கூடிய திறமை இருக்கின்றது. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன். நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.